அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. குரு பகவான் அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் அமைஞ்சிருக்கு, என்ன சாதகம் என்ன பாதகம், உங்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம்னு மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசினருக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து அவங்களோட குணாதிசயம் அப்படிங்கிறது மாறுபட்டு காணப்படுங்க. அப்படி பார்த்தா தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். மேலும் குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால உங்களது குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு முதல்ல நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பயணம் செய்வதை விரும்பக்கூடிய நபராகவும் அந்த பயணத்தின் மூலம் என்ன கற்றுக்கலாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆராயும் மனம் கொண்ட ஒரு குணம் கொண்டவங்கன்னே சொல்லலாம் இந்த தனுசு ராசிக்காரங்களை. அது மட்டும் இல்லாமல் இதயத்தில் அதிக தன்னம்பிக்கை கொண்ட உணர்வு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலையுமே முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நான் செஞ்சு பார்க்குறேன், அது என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நான் இறங்கி வேலை செய்வேங்கிற குணம் இவங்ககிட்ட இயற்கையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீர செயல்களை செய்வதில் இவங்க சாகசம் அதிகமாக இருக்குங்க. மேலும் தனுசு ராசிக்காரங்க வந்துட்டு ரொம்பவும் ஆற்றலும் ஆர்வமும் நிறைஞ்சு காணப்படுவாங்க. தத்துவத்தை பற்றி இவங்க அறியறதுக்கு நிறைய முயற்சி செய்வாங்க. மேலும் நம்பிக்கைக்கு பேர் போனவங்க யார் அப்படின்னு பார்த்தா தனுசு ராசிக்காரங்க தாங்க. இவங்க ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா கட்டாயம் கடைசி வரைக்குமே அவங்க கூட வருவாங்க. மற்றும் இவங்க வந்துட்டு நம்பிக்கை இழந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செஞ்சாலும் சரி அவங்க கூட பேசக்கூட மாட்டாங்க. இவங்க கிட்ட நம்பிக்கையை இழந்தால் கடைசி வரைக்கும் வாழ்க்கையின் முடிவு வரைக்குமே இவங்களோட நம்பிக்கையை திரும்ப பெறுறது அப்படிங்கிறது ரொம்பவும் கடினமாக இருக்கும். இந்த பதிவை பார்த்துட்ருக்க உங்ககிட்ட இந்த குணம் இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா தனுசு ராசிக்காரங்கிட்ட எவ்வளவோ பிடிவாத குணம் இருக்குங்க. ஆனாலும் வந்துட்டு நன்மை அப்படின்னு அந்த பிடிவாத குணத்தினால நன்மை அடையிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சுன்னா கட்டாயம் அந்த விஷயங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு செயல்லையுமே ரொம்பவும் நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. அந்த செயலை நேர்மை இல்லைன்னு சொல்லிட்டா கட்டாயம் அந்த செயலை இவங்க செய்யவே மாட்டாங்க. எவ்வளவோ அதுக்கு முன்னுரிமை கொடுத்தாலும் சரிங்க, இவங்க அந்த விஷயத்தை கட்டாயம் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி தன்னிச்சையான குணத்தாலையும் மற்றும் குழந்தைத்தனமான செயலாலையுமே இவங்க எல்லோர்கிட்டையுமே எல்லா நேரமுமே அன்பாக பழகுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உற்சாகத்தோடும் காணப்படுவாங்க. தனுசு ராசியில் பிறந்த இவங்களை நேசிக்க நிறைய காரணம் இருக்குது. அதையும் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்த இவங்க எல்லார்கிட்டையுமே ரொம்பவும் சகஜமாக பழகுவாங்க. இவங்க வந்துட்டு ஏழை எளியவங்க, இவங்க வந்து பணக்காரங்க அப்படிங்கிற வித்தியாசம் எந்த ஒரு இடத்துலையுமே பார்க்க மாட்டாங்க. எல்லோர்கிட்டையுமே சமமாக பழகக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். யாருக்கிட்டையுமே எந்த ஒரு கருத்து வேறுபாடுமே காட்ட மாட்டாங்கங்க. எல்லாத்துக்கிட்டையுமே ரொம்ப பாசமாகவும் அதிக பண்பாகவும் பழகக்கூடிய குணம் இருக்கும். இவங்க கிட்ட நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது நிறையவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைத்தனமான செயல்கள் செஞ்சு அனைவரையும் கவரக்கூடிய ஒரு இயல்பு குணம் இவங்க கிட்ட இயற்கையாகவே இருக்கும்.
ஏதாவது நிகழ்ச்சியின் போது எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்க அங்கே போனாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிற வேலையை எடுத்துக்கட்டி செய்கிறதுக்கு க வந்துட்டு தயங்கவே மாட்டாங்க. பயணம் செய்வது ரொம்பவும் பிடிக்கும். அனைத்து இடங்களையுமே தெரிஞ்சுக்கணும், அங்கே போய் அந்த இடத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவும் ஆர்வம் ஆர்வமாக இருப்பாங்க. ஒரு விசேஷத்துக்கே இவங்க போனால் கூட சரிங்க, அங்கே வந்துட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. இவங்க நம்ம சொந்தக்காரங்க, இவங்க நம்ம தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கவே மாட்டாங்க. எல்லோர்கிட்டையும் அன்பாக பழகுவாங்க. அனைவருமே ஒரே மாதிரியாக இவங்க நடத்துவாங்க. இந்த குணத்தால் தான் அனைவருக்குமே பிடித்த ஒரு மனிதராக இவங்க விளங்குவாங்க. தனுசு ராசிக்காரங்க ஒருபோதும் எந்த செயலை செஞ்சாலும் சரிங்க, முன் நின்று செய்யணும்னு முடிவு எடுத்துட்டாங்களா அந்த செயலிருந்து பின்வாங்க மாட்டவே மாட்டாங்க. அவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, வீரமாக செஞ்சு முடித்து காட்டுறதுல ரொம்பவும் ஆற்றல் கொண்டவங்களாக திகழ்வாங்க. புதிதாக ஏதோனும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்டாங்களா கட்டாயம் அந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் இவங்க சோர்வடையவே மாட்டாங்க. தன்னம்பிக்கை, தைரியத்தோட எல்லா செயலையுமே இவங்க வெற்றி காண்பாங்க. தனுசு ராசிக்காரங்க யாராவது உங்கள் நண்பராக இருந்தால் அவங்களோட சேர்ந்து புதிது புதிதான இடங்களுக்கு நீங்கள் பயணம் செய்ய கொடுத்து வச்சுருக்கணுங்க. அதில் எண்ணற்ற புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு அவங்க மூலியம் பெரும் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அறிவிற்கான அவர்களோட தேடல் வாழ்க்கையில் எல்லாவற்றிலையுமே ஆர்வம் பெறுவாங்க. மேலும் தனுசு ராசியில் உள்ளவங்க உயர்கல்வி கற்றல மிகுந்த ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்துட்டு அனைத்து துறையிலையுமே நன்கு கற்று தேர்ந்தவங்களாகவுமே திகழ்வாங்க. எல்லாத்துலேயுமே எல்லை இல்லாத ஆர்வம் கொண்டவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. கற்பதில் தயக்கம் காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாமே கற்றுக்குவாங்க. புதிய மற்றும் அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிக்க ரொம்பவும் முயற்சி செய்யக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தா தனுசு ராசி தாங்க. இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே சுதந்திரமாக இருக்கணுன்றதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. அவங்களோட தன்னிச்சையான செயலும் சரிங்க, வீர செயல்கள் மேற்கொள்கிறதா இருந்தாலும் சரி, சுதந்திர குணம் ரொம்பவும் அவங்களோட செயல்களால் வெளிப்பட்டு காணப்படும். யாராக இருந்தாலும் சரி, எக்காரணத்திற்காகவும் அவங்களோட சுதந்திரத்தை பறிக்க முடியாது. அப்படி நினச்சா அவங்கக்கிட்ட நாம் நன்மதிப்பை பெறவே முடியாது. புதிய விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். குழந்தைத்தனமும் குறும்புத்தனமும் நிறைஞ்சு காணப்படும் இவங்கக்கிட்ட இவங்களோட இந்த குணத்தால் எல்லார்கிட்டேயுமே அவங்கள இழுக்கும் வசம் வந்து இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. இயற்கையாகவே இவங்க எப்போவுமே ஏதோ ஒரு வீர செயல், குறும்புத்தனமான செயல்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மேலும் எல்லாத்தையுமே பற்றி அவங்களோட மாறுபட்ட அறிவாற்றலால் மணிக்கணக்கில் அதை யோசித்து மனமகிழக்கூடிய ராசி தனுசு ராசி தாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இந்த மாதிரியான குணங்கள் கொண்டவங்களாக இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் இந்த மாதிரியான குணத்தில் எதில் நீங்கள் சிறந்து காணப்படுறீங்க அப்படிங்கிறதுமே பதிவில் வந்துட்டு சொல்லுங்கள்.
தனுசு ராசியில் உள்ள மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி வக்கர பயிற்சி அடைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் நினைக்கக்கூடிய செயல்கள் கட்டாயம் உங்களுக்கு நன்மை பயக்கும் விதத்தில் அமையும். மேலும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கர பயிற்சி அடைஞ்சிருக்காருங்க. இதன் மூலம் இதுவரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உங்களை விட்டு ஓடுதுன்னே சொல்லலாம். இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் இருந்த தொழிலில் ஏற்பட்ட அனைத்து தடைகளும் உடைபட்டு உங்களது தொழில் மேம்பட்டு வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு அமையும். உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசாமல் உத்தமர் யார் அப்படின்னு பார்த்தா நீங்கள் தாங்க. மேலும் வந்துட்டு உங்களோட மனதில் ஒன்று நினச்சிட்டிங்களா அதை கட்டாயம் செய்யக்கூடிய குணம் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்குது. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களுக்கு பணவரவு திருப்தி தரும் வகையில் அமையும். மேலும் சொன்ன சொல்ல காப்பாற்ற கொஞ்சம் பாடுபட வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் தேவையற்ற வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா பல சிக்கல்கள் வரக்கூடுங்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்துடுங்க. அறிவுத்திறன் அதிகரித்து காணப்படும். பெயருக்கும் புகழுக்கும் பங்கம் வரலாம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் எடுக்கிற காரியங்களை கவனமாக எடுத்து நடத்துங்க. வீண் பேச்சுக்களை தவிர்த்தாவே இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை தொடராது. யார்கிட்டயாவது பேசும்போது கடுமையான வார்த்தைகள் சொல்கிறத தவிர்த்துடுங்க. உங்களோட ஊழியர்கிட்ட கொஞ்சம் சகஜமாக பழகுங்க, அனுசரித்து போங்க. மேலும் வந்துட்டு கூடுதல் பலனாக அமையும். தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் வளர்ச்சி பெறும் மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்த நோய் தொற்று ஏதாவது உங்களை ரொம்பவும் துன்புறுத்திட்டு வந்துச்சுன்னா படிப்படியாக குறைஞ்சு காணப்படும். மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களோட தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உங்களோட இனிமையான பேச்சின் மூலம் உங்களோட வாடிக்கையாளர்களை நீங்கள் தக்க வச்சு கொள்ளலாம். மேலும் வந்துட்டு உங்களோட புதிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். உங்களோட காரியங்களை செய்து முடிக்கிறதுல உங்களோட திறமை வெளிப்பட்டு காணப்படும். மேலும் சிறந்து இப்படி விளங்குறதுனால பண வரத்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களோட உத்தியோகத்தில் வந்துட்டு புதிய பதவி உங்களை தேடி வரும் வாய்ப்பு இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு எல்லாமே கூடிய விரைவில் நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கும். கூடுதல் பணி காரணமாக கொஞ்சம் உடல் சோர்வு ஏற்படலாங்க. ஆனாலும் வந்துட்டு சக ஊழியர்கிட்ட நீங்கள் வாக்குவாதம் செய்கிறத தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். இது வரைக்கும் உங்களோட குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் தீர்ந்திடும். கணவன் மனைவிக்கிடையேயான சண்டை சச்சரவுகள் முடிவுக்கு வருங்க. உங்களோட பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை ஏற்படக்கூடும். உங்களோட பகைவர்களால் ஏற்பட்டிருந்த தொல்லைகள் அனைத்தும் நீங்கிடும். பெண்களுக்கு எல்லாமே திட்டமிட்டபடி எதையும் செய்து முடிப்பதற்கான மாதம் சிறந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மனோதிடம் அதிகரித்து காணப்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உங்களோட ராசியில் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வீண் பழி உண்டாக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலைகளெல்லாம் எதிர்பாராத சிக்கல் வருங்கிறதுனால ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டிய சூழ்நிலை அமையுங்க.
காரியங்கள் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். இருந்தாலும் வெற்றி நட வெற்றியான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து கடன் வசதிகள் கிடைக்கும். புதிய பதவிகள் வரும். மாணவர்களுக்கு எல்லாமே கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். சக மாணவர்களுடன் நீங்கள் ஒற்றுமை உணர்வுடன் இந்த மாதம் காணப்படுவீங்க. ஆனாலும் பாடங்களை தேர்ந்தெடுத்து படிப்பதில் கவனம் செலுத்துவது ரொம்பவும் அவசியமாக இருக்குது. நீங்களுமே வந்துட்டு போட்டிகளில் பந்தயங்களில் தேர்வு பெற வந்துட்டு கொஞ்சம் கூடுதல் முயற்சி செஞ்சால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். வீண் பழிகள் உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால அனைத்து காரியத்திலையுமே கூடுதலாக கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.